எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது நாள் பாசுரத்தை நாம் சேவிப்போம். மார்கழி நீராட எங்களுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வேண்டும், எனக்கு அந்த பொருட்கள் எல்லாம் நீ தான் அருள வேண்டும் என்று ஆண்டாள் கண்ணனிடம் வியம்புவதாக, அதாவது அவரிடம் கேள்வி கேட்பது போல இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரத்தின் சிறப்பை பார்த்தால் அவள் அழகழகாய் ஆழி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய், அதாவது ஆழி நிலையாய், இந்த அற்புதமான ஒரு வார்த்தை போதும் இந்த பாசுரத்தில். ஆழி நிலையில துயில்பவனான நீ கருணை கூர்ந்து எங்களுக்கு எங்களுக்கு அளிப்பாயாக, எங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அளிக்க வேண்டும்னு ஆழிநிலை பெருமாளை இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார். நாமும் அந்த ஆழிநிலை பெருமாளை சேவிப்போம், இந்த பாசுரத்தை அனுபவிப்போம். பாசுரம்: மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையவனே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆழிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆழிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இது எனக்கு மிகவும் பிடித்தமான பாசுரம். கோல விளக்கே கொடியே விதானமே ஆழிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் எனும் பொழுதே நமக்கு மயிர் கூச்செறியக்கூடிய ஒரு தருணம். அடியார்களை உன் மீது மயக்கம் கொள்ள செய்யக்கூடியவனுக்குத்தான் மாலன்னு பேர். மாலே மணிவண்ணா அப்படின்னு ஆரம்பிக்கிறா. மணிவண்ணா அப்படின்னா நீலமணி வண்ண கண்ணன் மார்கழி நீராடுவான். எங்கள் குல பெரியோர்கள்லாம் நீண்ட காலமாக கடைபிடித்து வந்த காரணத்தினால தான் நாங்களும் இந்த மார்கழி நீராட்டத்தை தொடர்றோம். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய நோன்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நீ தான் கொடுக்கணும். பால் போன்ற நிறமுடைய உலகங்கள் எல்லாம் அதிரும் வகையில் இருக்கக்கூடிய ஓசையை ஏற்படுத்தக்கூடிய உன்னுடைய இடது கையில் இருக்கக்கூடிய பாஞ்சசன்னியம், அதே மாதிரி இருக்க ஒரு வெண்சங்கு, அகலமான பறை வாத்தியங்கள், பல்லாண்டு பாடுபவர்களை, அழகிய விளக்கு, கோல விளக்கு, கொடி, விதான துணி, இது எல்லாமே நீ ஆழி நிலையில் துயில்பவனான நீ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாசுரத்தில் குறிப்பிடுகின்றான்.
இந்த பாசுர சிறப்புன்னு எடுத்துக்கிட்டால் கோபியர் கிருஷ்ணனிடம் நோன்புக்கு வேண்டிய ஆறு பொருட்களை கேட்குறாங்க. சென்ற பாசுரத்தில் என்ன சொன்னால், ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு கண்ணனுடைய அவதார சிறப்பை போற்றி பாடின பின்னாடி நாங்கள் வேண்டதை நீ அருளணும்னு நேரடியாக கேட்டா இல்லையா? இன்னைக்கு என்னென்ன வேணுங்கிறத கேட்குறா. ஆறு பொருட்களை கேட்குறா. முதல்ல சங்கநாதத்தின் முழக்கம். சங்கநாதத்தின் முழக்கம்ங்கிறது நோன்புக்கு பகைமையாக இருப்பவரை நடுங்கி விலக ஓடச் செய்யும் இல்லையா? அதுக்கு அதை கேட்டிருக்கா. ரெண்டாவது, நோன்புக்கு புறப்பாடு அறிவிக்கணும்னா பறை வேண்டும் இல்லையா? நாங்கள்லாம் கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பறை. ரெண்டாவது பறை கேட்குறா. மூணாவது, புறப்படும் போது எதிர நம்மளுக்கு காப்பு எதிர்காப்பு இடணும்னா பல்லாண்டு இசைப்பார் வேண்டும் இல்லையா? அதனால் பல்லாண்டு பாடுபவர் வேணும்னு கேட்குறான். அடுத்து அதிகாலை வேலைங்கிறனால மங்கள தீபங்கள்லாம் வேணும். அதனால தான் கோல விளக்கேன்னு பாடுறான். அடுத்து தொலைவில் இருப்பவங்களுக்கு தெரியணும் இல்லையா, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நோன்பு என்ன பண்ண போகிறோங்கிறது தெரியணும்னா உயர தூக்கி பிடிக்கிறது கொடி, அதுதான் கொடியே. அடுத்து தலையில் பனி விழாமல் தடுக்கிறதுக்கு துணி வேணும், விதானமே. இப்படி அவர்கள் வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன பொருட்கள். பகவான்கிட்ட போய் பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே, கோல விளக்கே, கொடியே, விதானமே, ஆளி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய்னு சின்ன சின்ன பொருட்களை எல்லாம் கேட்கறது. இது போயா கேட்பாங்க அப்படிங்கிறது இல்லை. அது கண்ணனோடு சேர அவர்கள் மேற்கொண்ட நோன்பிற்கான பொருட்கள் இதையெல்லாம். இந்த நயமான பாசுரத்தை கேட்டால் கண்ணனுடைய பாஞ்சசன்னியத்தை அனுப்பி வைத்தான். நோன்புக்கு வேண்டி பறை கொடுத்து அனுப்பினான். பல்லாண்டு படிக்க பெரியாழ்வாரையும் நம்மாழ்வாரையும் அனுப்பினான். மங்கள தீபமாக நப்பின்னை பிராட்டியை உடன் அனுப்பினான். கொடியாக கருடன் வந்தான். விதானமாக ஆதிசேஷன் வந்தான். எல்லாவற்றையும் சேர்ந்து பரமனோடு சேர்ந்த தருணம் நெருங்கியது கோபியருக்கு. இந்த பாசுரத்தில் அவ கேட்டது எல்லாம் வேறு விதமாக கொடுக்குறான் இல்லையா? கண்ணன் தன்னோட பாஞ்சசன்னியத்தை கொடுக்குறான், பறையை கொடுத்து அனுப்புகிறான், பெரியாழ்வார் நம்மாழ்வார் அனுப்புகிறான், மங்கள தீபமான நப்பின்னை அனுப்புகிறான், கொடியா கருடன், விதானமாக ஆதிசேஷன்னு இப்படியே அனுப்ப அனுப்ப நோன்பினுடைய காலம் எல்லாமே பரமனோட சேரக்கூடிய தருணம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத தான் இந்த பாசுரத்தில் நம்ம சொல்லலாம். இது இருபத்தாறாவது பாசுரம். சர்வேஸ்வரனை இருபத்தாறாவது தத்துவமாக கூறுது. முதல் இருபத்தி நாலு தத்துவங்கள் சரீரம் சம்ம உடம்பு சம்மந்தப்பட்டவை நமக்கு தெரியும் இல்லையா? இருபத்தஞ்சாவது ஜீவாத்மா. அது இருபத்தி நாலு படிகளை கொண்ட மோட்ச சித்திக்கு தடையாக இருக்கிற இருபத்தி நாலு சரீர தத்துவங்களை வென்றுட்டா நாம் பரமாத்மாவை அடையக்கூடிய அந்த இருபத்தி ஆறாவது நிலை வந்துருங்கிறத அழகா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் அப்படின்னா கண்ணனிடம் வந்து கோபியர் சொல்கிறப்போ, நாங்கள் மார்கழி நோன்பு இருப்பதுக்கு காரணமே நாங்கள் கற்றறிந்தது வாயிலாக இல்லை, எங்கள் முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறோம், மேலையார் செய்வனகள் அப்படின்னு மேலை, அதாவது முன்னோர்களுடைய பெருமையையும் சொல்கிறா. ஆண்டாள் பாரம்பரியத்தை பெருமையை கட்டி காப்பாற்றுறதுல சான்றோருடைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறதுல எப்பேற்பட்டவ அப்படிங்கிறது இந்த மேலையார் செய்வனகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் தெரியுது இல்லையா? இந்த பாசுரத்தில் பெருமானிட்ட கோபியர்கள் ஆறு பொருட்கள் வேண்டுறாங்க இல்லையா? அது ஆராதனையில் வரக்கூடிய ஆறு ஆசனங்களை சொல்கிறதா கூட சுவாமி வேதாந்த தேசிகன் குறிப்பிடுவார். அது என்ன? சங்கு, பறை, பல்லாண்டு பாடுவோர், கோல விளக்கு, கொடி, விதானம்னு சொன்னோம் இல்லையா? சங்குனா பிரணவநாத்தம்னு எடுத்துக்கலாம். பறைனா ஸ்நானாசானம், திருமஞ்சனம் எடுத்துக்கலாம். பல்லாண்டு பாடுவார்னா கோவிலில் அருளி செய்யக்கூடிய வேத மந்திரம், வேத கோஷம், வாத்திய கோஷமாக சொல்லலாம். கோல விளக்குனா தீபம் ஏற்றுவது, நெய்வேத்தியம். கொடினா புனர் மந்திர, அதாவது நம்ம பெருமாள் பவனி வர்றப்போ கேட்கப்படக்கூடியது கொடி. விதானம்னா பரியாங்கசத்தின் போது விதான துணி பெருமாள் இடத்துல திருப்படுக்கை மீது விரிப்பாங்க இல்லையா, ஓய்வெடுக்கணும்னு பெருமாள். இந்த ஆறு பொருளாக கூட நம்ம எடுத்துக்கலாம். மார்கழி நீராடுவான்னா சரணாகதி நிலையை குறிப்பிடுது. மார்கழி நீராடுவான். போல்வன சங்கங்கள், வெண்சங்கத்தின் பிரான், அதாவது அந்த அந்த நாதம் போல தூய்மையான ஞானத்தை குறிக்குது. அதான் போல்வன சங்கங்கள். கோல விளக்கேனா பெருமான் பேரில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த விஸ்வாசத்தை குறிக்குதுன்னு கூட சொல்லலாம். கொடியே அப்படின்னா காற்றில் அலையிற கொடியை போல கதி இல்லாமல் இருக்கக்கூடிய எங்களுக்கு நீ தான் அருள் செய்யணும் அப்படின்னு கொடியேன்னு சொல்லலாம். ஆழி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆழி நிலையாய், ஆழிநிலை கண்ணன் இருக்கானே, அந்த ஓர் ஆளிலையில் துயில்பவன உலகுண்ட வாயன்னெல்லாம் பாடுறார்களே ஆழ்வார்கள். அப்பேற்பட்ட நீ ஆழிநிலை பெருமாள், ஆழிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய், நாங்கள் கேட்கக்கூடியவற்றை எல்லாம் நீ அருள வேண்டும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்கிறான். என்ன ஒரு அற்புதமான பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான்னு சொல்கிறா. மேலையார் செய்வனகள்னு பெரியோர்களை நாங்கள் கடைபிடிக்கிறோம்னு சொல்கிறா. என்னென்ன வேணுங்கிறத சொல்கிறா. பால் என்ன வண்ணத்துன் பாஞ்ச தன்யமே, அப்படி இருக்கக்கூடிய போல்வன சங்கங்கள் போய் பாடுடையன, சால பெரும்பறை வேணும், பல்லாண்டு இசைப்பார் வேணும், கோல விளக்கு வேணும், கொடி வேணும், விதானம் வேணும், ஆழி நிலையாய் அருளேல வேணும். அதாவது இதெல்லாம் நீ தான் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் அவளுக்கு கொடுக்க போகிறான் கண்ணன். அப்போ கிட்ட வந்துட்டோம் நம்ம பெருமானுடைய நோன்பு காலத்தை நம்ம முடிக்கக்கூடிய தருணத்துலேயும் நோன்பினுடைய பறை நமக்கு கொடுக்கக்கூடிய தருணம், பகவான் அடையக்கூடிய தருணத்தை ஆண்டாள் இப்படி அழகாக குறிப்பிடுகின்றார். நம்மளும் பகவானுடைய கிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் கொடுத்துக்கிட்டே வரா. அந்த வகையில் பகவான் கைங்கரியத்தில் நம்மளும் கிட்ட நின்று கிட்ட நின்று பண்ணணும், அவன் அருகிலேயே இருக்கணும். அந்த ஆளிநிலை பாலகனா அன்றொரு நாள் உலகுண்டானே, அந்த ஆளிநிலை பெருமாள் நமக்கும் அருள் செய்யணும்னு சொல்லி இந்த பாசுரத்தை நான் பூர்த்தி செய்கின்றேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.